உன் மனசு எப்போதும் நல்லதை நினைக்கிறது. தீமை செய்ய நினைக்காத மனசு என்பது முருகனின் காப்பு. உன் எண்ணங்கள் நன்மைக்கு வழிகாட்டும். இதுவே அவர் உன்னை தேர்ந்தெடுத்த இன்னொரு காரணம். நீ மற்றவர்களுக்கு ஒளி காட்டும் ஆள். உன் வழியே பலர் முருகனை அறிந்து கொள்ளப் போகிறார்கள். அதற்காகவே அவர் உன் வாயில், உன் இதயத்தில் அருளை கொடுத்திருக்கிறார். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவரின் அருள் ஒளியாக மாறட்டும். அவர் உன்னில் தங்கி இருக்கிறார். உன் பிரார்த்தனை, உன் நெஞ்சம், உன் கண்ணீர் எல்லாம் அவரின் அருள் பிணைப்பே. முருகன் உன்னோடு பேசுகிறார். கனவாகவோ, அடையாளங்களாகவோ, இசையாகவோ. நம்பிக்கை மட்டும் வைத்திரு. அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார் என்பதற்கு காரணம் நீ அவரின் குழந்தை. முருகனை நம்பினால் வாழ்க்கை ஒருபோதும் இருள் காணாது. அருள் பெற விரும்புகிறாயா? முருகன் பெயரை தினமும் 7 முறை சொல்லுங்கள். அவன் உன் வழியில் ஒளியாக வந்து நிற்பான். ஓம் சரவணபவ.